வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கணபதியை பற்றி. கணபதி அப்படிங்கிறது சிவனுடைய மகனா அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னாக்கா, கணபதி, பிள்ளையார், விநாயகர் இந்த எல்லாமே ஒன்று தான். அது சிவனுக்கு மகன், மூத்த மகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க எல்லாரும். இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்களா சொல்கிறாங்களா சொல்கிறாங்களா அப்படின்னா இல்லை, இந்த மாதிரி புராண கதைகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. புராண கதைகளில் கதைகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அதை எல்லாரும் படிக்கிறோம், எல்லாரும் அதை அதே மாதிரி நம்ம சொல்லி வருகிறோம். அந்த அது நடைமுறையில் இருக்குது. ஆனால் கணபதி அப்படிங்கிற சொல் என்னத்தை குறிக்கி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிள்ளையார் அப்படிங்கிறது எதை குறிக்குது? விநாயகர் அப்படிங்கிற சொல்லு எதை குறிக்குது? இந்த சொல்லுக்குள்ளே என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆய்வு பண்ணணும்னா நமக்கு அது தெள்ள தெளிவாக விளங்கிடும். இந்த கணபதி அப்படிங்கிறது வந்து ஏன் கணபதின்னு சொன்னாங்க அப்படின்னாக்க, தமிழர்களுடைய பண்பாட்டில் பொங்கல் திருவிழாவின் போது, பொங்கல் எதுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம இயற்கையில் வெள்ளாமை செஞ்சு விளைய வச்ச பொருட்களை எல்லாத்தையுமே அந்த மண்ணிலிருந்து நம்ம எதெல்லாம் விளைய வச்சு சாப்பிட்றோமோ அத்தனையுமே சூரியனுக்கு முன்னாடி சூரியன் பார்க்கும்படியாக சூரியன் பார்க்கும்படியாக படைத்து சூரியன் பார்க்கும்படியாகவே பொங்கலிட்டு நாம் சூரியனை வணங்குறோம். அது வந்து நம்மளுடைய மரபு. அந்த மரபு பழக்க வழக்கங்களில் எல்லாரும் தமிழர்கள், மரபுசார் தமிழர்களுக்கு இது நல்லா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது தெரியும். கணபதி பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அது எதில் பிடிச்சி வைப்போம் அப்படின்னாக்க, மண்ணுலேயோ சாணத்துலேயோ பிடிச்சி வைப்போம். பொதுவாக பிள்ளையார் பிடிக்கிறது வந்து மண்ணில், சாணத்தில், அப்புறம் மாவில் பிள்ளையார் பிடிக்கிறது. இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது. இந்த மண்ணாலையும் சாணத்துலையும் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் அருகம்புல்லை குத்தி வைக்கிறது.
அதை ஒரு பக்கம் நிறநாளி விளக்கு வச்சு அதில் தானியங்களை இட்டு நிரப்பி, அரிசியை விட்டு நிரப்பி அதை வைப்போம். அப்புறம் கணபதி அப்படிங்கிற பிள்ளையாரை பிடிச்சி வைப்போம். பிள்ளையார் பிடிச்சி அதில் அருகம்புல்லை குத்தி வச்சு அதுதான் நமக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அந்த ஆதாரமாக அதை வச்சு வணங்குவோம். அப்போ அந்த பிள்ளையார் அப்படிங்கிறது அந்த கடவுளின் நினைவாக நாம் ஒரு உருவம் கொடுத்தது. அந்த உருவம் முதன் முதலாக கடவுளுக்கு உருவம் கொடுத்தது அப்படின்னாக்கா அது பிள்ளையார் கணபதி அப்படிங்கிறது தான். சிலைகளுக்கு மூலம் அதுதான். கடவுளை இயற்கையை தான் வணங்கிட்டு இருந்தோம் நம்ம. அந்த இயற்கை வழிபாட்டிலிருந்து ஒரு உருவத்துக்கு மாறுறோம். எதுக்கு மாறுறோம்? உருவத்துக்கு மாறுறோம். அந்த உருவம் முதன் முதலாக பிடிக்கப்பட்ட உருவம் இருக்கு இல்லையா, அதுதான் கணபதி பிள்ளையார் அப்படின்னு நாம் சொல்கிறது. இப்போ இந்த கணபதி பிள்ளையார், இந்த இந்த பிள்ளையாரை விட்டுருவோம், கணபதி அப்படிங்கிறதுனுடைய அந்த அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். கணம் அப்படிங்கனாக்க கண்ணிமைக்கும் நேரம். ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தை கண்ணிமைக்கக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, அதுதான் கணப்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கணம், ஒரு மினி ஒரு நிமிடம் அப்படின்றோம் இல்லையா, ஒரு நொடி, ஒரு நிமிடம், ஒரு மணி அப்படின்றோம் இல்லையா. அந்த மாதிரி கால அளவுகோலில் கணம் அப்படிங்கிறது கண்ணிமைக்கும் நேரம். அந்த கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு கையை இப்படி பிடிச்சி கையில் இருக்கக்கூடிய ஒரு சாணத்தையோ மண்ணையோ எடுத்துக்கிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் அதை பிடிச்சி எடுத்து எடுத்தாக்கா அதில் ஒரு உருவம் வரும். அந்த உருவம் தான் இறைவனுக்கான உருவம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சு அது நிற்க வச்சு அதில் அருகம்புல்ல குத்தி வைப்போம். மரபுசார் பறையர்களுக்கு தமிழர்களுக்கு இந்த ஒரு ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது புதுசாக இருக்காது, எல்லாரும் அதை பந் பார்த்துருப்பாங்க. கணப்பொழுதில் செய்துவிடக்கூடிய ஒரு உருவம் அதுதான் கணபதி. பதி அப்படின்னா என்ன? பாதி அப்படின்னு அர்த்தம். பாதி பாதி, ஆண் பாதி பெண் பாதி அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம்? சிவனை சொல்லுவோம்.
சிவன்னா யாரு? சூரியன். சூரியனை சக்தின்னு சொல்லுவோம், சிவன்னு சொல்லுவோம். சக்தி சிவன் அப்படிங்கிறது தான் ஆணும் பெண்ணுமாக ஒன்றாக இருப்பவனே சிவன், அர்த்தநாரீஸ்வரன். அறுத்த அப்படின்னா பாதி பாதியாக வரையறுத்த, நார் ஈஸ்வரன்னா உலகத்து ஈசன், உலகத்துக்கே ஈகை செய்கின்ற வாழ்வளிக்கக்கூடிய ஈசன் அப்படிங்கிறது தான் அர்த்தநாரீஸ்வரன். அது யாரோட பேர் அப்படின்னா சிவனோட பேர். அந்த அர்த்தநா அர்த்தநாரீஸ்வரன் தான் ஆண் பாதி பெண் பாதியானவன். சிவனை சக்தின்னு சொல்லலாம், சிவன்னு சொல்லலாம். அப்போ அந்த சக்தி சிவன் அப்படிங்கிறது தான் சூரியன். சூரியனை தான் நம்ம முதன் முதலாக வணங்க தொடங்கணும். ஏன்னா சூரியன்லேருந்து தான் இந்த சூரிய குடும்பமான இந்த ஒன்பது கோலங்கள், சூரியனையும் சேர்த்து ஒன்பது கோலங்கள். அந்த ஒன்பது கோலங்களை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா சூரிய குடும்பம் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா? இந்த சூரிய குடும்பத்தினுடைய மூலவன் சூரியன். அந்த சூரியன் தான் சிவச்சூரியன். அந்த சிவச்சூரியனைத்தான் ஆதியில் இருந்து நம்ம வணங்குறோம். இந்த இயற்கையும் ஐந்து நிலைகளாக, அதான் சூரியனை ஐயன்னு சொல்கிறோம், சிவனை ஐயன்னு சொல்கிறோம். ஏன்? ஐந்து நிலைகளாக அவன் இருப்பவன். விண், மண், நெருப்பு, நீர், காற்று, இந்த ஐந்து நிலைகளாக இருப்பதனால தான் நம்ம ஐயன்னு சொல்கிறோம். சூரியனை ஐயன்னு சொல்கிறோம். ஐயப்பன்னாலும் சிவன் தான். ஐந்து நிலைகளுக்கு அப்பன். அந்த சிவனை குறித்ததான சொல்லு தான் அது. ஐயன் அப்படிங்கிறது சூரியனை, சிவனை ஐயன் அப்படின்றோம். அந்த ஐயன் அப்படிங்கிறதுக்கான பொருளும் இப்போ நான் சொல்லிட்டேன், ஐந்து நிலைகளானவன். இப்போ இந்த விநாயகருக்கு வந்து ஐங்கரத்தான் அப்படின்னு இருக்குல்ல, ஐங்கரன் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ இது எல்லாமே இந்த விநாயகர், விநாயகருங்கிற பேர் வந்து பின்னாடி வந்தது, கணபதி அப்படிங்கிற பெயர் வந்து முன்னாடி வந்தது. இந்த கணபதி அப்படின்னா கணப்பொழுதில், அதாவது பிடிக்கக்கூடிய, கையால் உருவகம் தரக்கூடிய ஒரு பதி. பதினா சூரியனை வந்து சிவனை வந்து பதின்னு சொல்லுவாங்க. பதின்னா பார்ட்னர்னு அர்த்தம். யாரோட பார்ட்னர்? சக்தியோட பார்ட்னர். ஆண் பெண், ஆணு பெண்ணுக்கு பார்ட்னர், பெண்ணு ஆணுக்கு பார்ட்னர். இந்த குடும்பம் ஆதி குடும்பன் யாரு? சிவ குடும்பன். அவனை தான் வந்து இந்த ஆண் பாதி பெண் பாதி அப்படிம்பாங்க.
அந்த அதனால தான் பதின்னு சொல்கிறது. பதி பாதி, முதல் பாதியை பதின்னும் இரண்டாவது பாதியை பாதின்னும் சொல்கிறது. ஆண் பாதி பெண் பாதி, பாதினி பதி நான் பாதினி அப்படிங்கிறது. சிவன் ஆணுக்கு பெண்ணுக்கு சரிபாதியை தந்தார்னு சொல்லுவாங்க. இந்த புராண கதைகளில் நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்போது பதி அப்படிங்கிறது அந்த சொல்லு வந்துட்டாலே அது சூரியனை குறித்ததான சொல்லு, சிவனை குறித்ததான சொல்லு, செம்பொன் மேனியனை குறித்ததான சொல்லு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.